Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. இதோ இந்த 29ஆம் நாளிலே ஒப்புக்கொடுத்தலின் ஜெபத்துக்காக நாம் ஜெபிக்க வேண்டிய ஜெப குறிப்பு, திருவசனத்தை தவறாமல் வாசித்து தியானிப்பேன், என் ஜெப தியான வேளையில் எதுவும் களவாட விட மாட்டேன். இதற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி யோபு 23ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்குவதில்லை, அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாக காத்து கொண்டேன். இந்த யோபு எல்லா சூழ்நிலையிலும் கூட கர்த்தருடைய வசனத்தை காத்து நடந்த ஒரு மனுஷனாக இந்த இடத்துல காணப்படுகிறோம். அவர் அவரோட பழகி அவரோடு கூட சமாதானமாய் இருந்த ஒரு மனுஷன். அப்படியாக நாமும் இந்த வேளையில இந்த வருஷத்துல அநேக நாட்கள் வேதத்தை வாசிக்காமல் தவற விட்டிருக்கலாம். வேதத்தை வாசிக்க வேண்டிய நேரத்துல வாசிக்காதபடிக்கு அநேக காரியங்களில நாம் ஈடுபட்டிருக்கலாம். நமக்கு ஒரு ஜெப வேளையை கூட நாம் சரியாக கை கொள்ளாமல் போயிருக்கலாம். அதற்காக நாம் கர்த்தரிடத்துல மனம் வருந்தி மனம் கசந்து இந்த வேளையில நாம் நம்மை நாமே தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். இதற்காக நாம் இந்த வேளையில ஜெபிப்போம். கண்களை மூடி தலைகளை தாழ்த்துவோம். அன்பின் இயேசு சுவாமி, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கிறோம் கர்த்தாவே. அந்த யோபுவை குறித்து பார்த்த பொழுது ஆண்டவரே, அவர் எப்படியாய் உம்முடைய வசனத்தை தியானித்து அதை காத்து நடந்து கொண்டதை போல கர்த்தாவே, நாங்கள் இந்த வருஷத்துல அநேக வேளையில ஆண்டவரே வேதத்தை வாசிக்காமல் தவற விட்டிருந்திருக்கலாம் ஆண்டவரே. அநேக அலுவல் நிமித்தமாய் ஆண்டவரே உம்முடைய வேதத்தை தியானிக்க கூடாதபடிக்கு ஆண்டவரே இருந்திருக்கலாம் ஆண்டவரே. ஒரு விசை கூட அதற்காக எங்களை நீங்க தயவாய் மன்னிக்கும்படியாய் எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஜெபமும் வேதமும் ஜெபமும் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில எவ்வளவு முக்கியமானது ஆண்டவரே. இரண்டு கண்களை போல வேதம் வாசிப்பதும் ஜெபிப்பதும் ஆண்டவரே, நாங்கள் இருளில் நடக்காதபடிக்கு வெளிச்சத்துல நடக்க ஆண்டவரே எங்களுக்கு கிருபை தருகிற அந்த காரியத்தை நாங்கள் விட்டிருப்போமானால் ஒரு விசை கூட எங்களை தாழ்த்துகிறோம். இந்த வேளையில எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. புதிய ஆண்டுக்குள்ள நாங்கள் பிரவேசிக்கும் போது ஆண்டவரே எத்தனையோ தீர்மானங்களை எடுத்திருப்போம் ஆண்டவரே, எத்தனையோ திட்டங்களை போட்டிருப்போம் ஆண்டவரே. இந்தந்த நாளில வேதத்தை வாசிக்க வேண்டும், இந்த நேரத்துல வாசிக்க வேண்டும், இந்த நேரத்துல ஜெபிக்க வேண்டும் என்று. ஆனால் நாங்கள் விழுந்து போன இடத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. மீண்டுமா எங்களை உயிர்ப்பித்து ஆண்டவரே அப்பா நாங்கள் இந்த வேத வாசிப்பையும் ஜெபத்தையும் ஆண்டவரே நேர்த்தியாய் செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். நீர் பெரிய காரியங்களை செய்யுங்க. எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.